Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு மார்கழி 23ஆம் நாள் நம்ம வந்து வீட்டில் கோலம் போட்டது. அப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு டாபிக் பேசலாம். விளக்கு ஏற்ற ஏற்ற விதி மாறும் அப்படிங்கிற ஒரு டாப்பிக்கில் எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் வந்து இதில் ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக அந்த பதிவு உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லோரும் கண்டிப்பாக எல்லோரும் ஒரு லைக் கொடுங்க. அதே போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே வீடியோக்குள்ளே போகலாமா? நான் போடுற கோலத்தோட நான் சொல்கிறதையும் அப்படியே கேளுங்க. ரொம்ப ஈஸியான கோலம். அழகாக கோலம் போட தெரியாதவங்க கூட ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியாக ட்ராயிங் பண்ணலாம். ரொம்ப பொறுமையாக மெதுவாக தான் போட்டிருப்பேன். ஏன்னா அது உங்களுக்கும் போட தெரியணும் அப்படிங்கிறக்காக, போட தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன். மெதுவாக போட்டோம் அப்படின்னா தான் உங்களுக்கு புரியும் அப்படிங்கிறக்காக வீடியோவை ரொம்ப ஸ்லோவாக தான் கொடுத்துருப்பேன் பாருங்கள். ஏன்னா எப்போதுமே கோலம் வீடியோ கொஞ்சம் ஸ்பீடாக கொடுப்பேன். இந்த டைம் எடிட்டிங் வந்து ஸ்லோவாக தான் கொடுத்துருப்பேன். அப்படியே வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு வாங்க. சரி, ஓகே. நம்ம எப்போதுமே நம்மளுடைய வாழ்க்கையில் எவ்வளவோ கஷ்டங்கள் வந்து வந்துட்டே தான் இருக்கும். அது மன கஷ்டம், பண கஷ்டம், பொருளாதார கஷ்டம், எதுவாக இருந்தாலும் ஓகே. நம்ம வீட்டில் விளக்கு ஏற்ற ஏற்ற பார்த்தீங்கன்னா அது எந்த ஒரு கஷ்டங்களாக இருந்தாலும் அப்படியே மறையிறதை நீங்கள் கண்கூட பார்க்க முடியும். அதுதான் சத்தியமான உண்மை. விளக்குங்கிறது சாதாரண ஒரு விஷயம் கிடையாதுங்க. நம்ம வந்து வார்த்தையில் வந்து சொல்லலாம். நம்ம விளக்கு ஏற்றுனா என்ன நம்மளுக்கு நடக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் வார்த்தையிலையும் நம்ம வந்து சொல்லலாம். இல்லை அப்படின்னா நம்ம மனசால கூட அப்படி வந்து நினைக்கலாம். ஆனால் நீங்கள் உங்களுடைய வீட்டில் ஒவ்வொரு நாளும் டெய்லி காலையிலையும் சாயந்தரமும் விளக்கு ஏற்றி பாருங்கள். உங்களுடைய விதியவே மாற்றக்கூடிய சக்தி வந்து அந்த விளக்குக்கு இருக்குது. பொதுவாக விளக்கில் வந்து இரு தீபம் வந்து ஏற்றக்கூடிய பழக்கம் வந்து எல்லாருக்குமே இருக்கும். எல்லாருமே ரெண்டு தீபம் தான் ஏற்றுவோம். அது பூஜை அறையாக இருந்தாலும் சரி, இல்லை நிலைவாசலாக இருந்தாலும் சரி, எங்கே பார்த்தாலும் தெய்வம் குடிகொண்டு இருக்கக்கூடிய எந்த இடங்கள், கோவிலாக இருந்தாலும் சரி, நம்ம வந்து ரெண்டு தீபம் தான் ஏற்றுவோம். அது வந்து ஒன்று வந்து கிழக்கு பார்த்து பெரும்பாலும் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு திசை அப்படின்னா கிழக்கு, அதுக்கப்புறம் வடக்கு, அதுக்கப்புறம் மேற்கு. ஆனால் இந்த தெற்கு பார்த்த திசை மட்டும் ஏற்றக்கூடாது. ஏன்னா அது வந்து ஒரு அபசகுணத்துக்காக ஏற்றக்கூடிய திசை வந்து தெற்கு பார்த்த திசை. அதனால் மூணு திசையிலையும் நம்ம வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். விளக்கு வந்து தேவியின் அவதாரம் என்பதால் விளக்கில் எப்போதுமே சந்தனம் மற்றும் குங்குமத்தை வந்து நம்ம வச்சு தான் வந்து தீபம் ஏற்றணும். விளக்கு எப்போ ஏற்றணும் அப்படின்னா சூரியன் உதயமாவதும் மறைவதும் என்ன ரெண்டு நேரம் இருக்குது இல்லையா, அந்த நேரத்தில் நாம் வந்து தீபம் ஏற்றணும். மாலையில் சூரியன் மறைந்த பிறகு விளக்கு ஏற்றணும். அதாவது பகல் வந்து சூரிய ஒளி முடிந்து மாலை இருள் சூழும் முன்னராக இருக்கும் நேரம்தான் வந்து உத்தமமான நேரம். அதாவது இருள் மூடி வரும் இல்லையா, அந்த நேரத்தில் நம்ம வந்து தீபம் ஏற்றணும். காலையில் பார்த்தீங்கன்னா அதிகாலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த பிரம்ம முகூர்த்தத்துக்கு மட்டும் எந்த ஒரு தோஷமுமே கிடையாதுன்னு சொல்லுவாங்க. நம்ம எப்படியா இருந்தாலும், அதாவது வீட்டில் வந்து நான்வெஜ்ஜு செஞ்சால் கூட நம்ம வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். அதுக்கு வந்து எந்த ஒரு தோஷமும் கிடையாது, எந்த ஒரு தீட்டுகளும் கிடையாது அப்படிங்கிறத ஆன்மீகவாளர்கள் சொல்லி நாம் வந்து கேள்விப்பட்டிருக்கோம். அதனால எல்லாருமே வந்து கத்துக்குட்டிகள் தானே. இப்போ நான்லாம் வந்து நேரடியாக போய் யாருக்கிட்டையும் போய் பாடமெல்லாம் எடுக்கலை. எல்லாரும் பெரியவங்க சொல்கிறத தான் நாம் வந்து காதில் கேட்டு அதுபடி நம்மளுடைய வாழ்க்கை முறைகளில் நாம் வந்து செஞ்சுட்டு வரோம். அதன் மூலம் பலன் கிடைக்கிறத நம்ம வந்து வீடியோவில் ஷேர் பண்ணுறோம். இது இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா யூடியூப் சேனல் வந்ததுனால நிறைய விஷயங்களை தெரியாத எல்லாருக்கும் சொல்கிறோம். ஆனால் யூடியூப் சேனலே இல்லாதப்ப, இந்த மொபைலே வராத காலத்துலேருந்து நான்லாம் பிரம்ம முகூர்த்த தீபம் ஏற்றினேன். அதுக்காக நான் குளிச்சுட்டு ரொம்ப மங்களகரமாக தலையிலெல்லாம் வந்து துணி கட்டிக்கிட்டு, சரி துண்டெல்லாம் கட்டிக்கிட்டு வந்து அப்படியே சேலையெல்லாம் கட்டிக்கிட்டு ரொம்ப அப்படியே பக்தி பயமாக வந்து தீபமெல்லாம் ஏற்றுவேன் அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. வீடியோக்காக நான் எந்த ஒரு அதீதமான ஒரு விஷயங்களையும் நான் சொல்ல வரல. நான் எப்போது காலையில் எந்திரிச்சு கைகால் முகத்தை கழுவிட்டு வாசல் தெளித்து கோலம் போட்டு தலை சீவி ஒரு கொண்டை போட்டுக்குவேன். நெத்தியில் ஒரு திருநீரோ மஞ்சள் குங்குமமோ வச்சுக்குவேன். வச்சுட்டு நான் எப்போதும் போல் தீபம் ஏற்றிடுவேன். இதுதான் உண்மையாக வந்து நான் செய்யக்கூடியது. ஆனால் அந்த தீபம் வந்து எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். அப்போல்லாம் வந்து நான் இதை பல வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். நான் வந்து ஒரு சின்ன ஒரு லட்சுமி விளக்கு தான் வச்சுருந்தேன். அதில் தான் தீபம் ஏற்றுவேன். அதுவுமே அணையா தீபமாக எரிஞ்சிகிட்டே இருக்கும். எண்ணெய் முடிய முடிய பார்த்தீங்கன்னா அப்போல்லாம் பூஜை அறை கிடையாது, எதுவுமே இல்லை, நம்மளுக்கு சொந்த வீடு இல்லை, ஒரு வாடகை வீட்டில் இருந்தோம். சும்மா ஒரு சாமி செல்ஃபுன்னு ஒன்று கொடுத்துருப்பாங்க. அந்த செல்ஃபில் தான் ரெண்டே ரெண்டு படம் இருக்கும், ஃபோட்டோ வச்சுருப்போம். அந்த ரெண்டு படத்துக்கு முன்னாடி அந்த லட்சுமி விளக்கில் தீபம் ஏற்றுவேன். அணையா தீபமாக எரியும். ஆனால் அப்போ நான் எப்படி எண்ணெய் வாங்கி தீபம் ஏற்றினேன் அப்படின்னா, முக்கூட்டு எண்ணெய்ன்னு சொல்லுவோம்ல, அதாவது தேங்காய் எண்ணெய், விளக்கெண்ணெய், நல்லெண்ணெய், இந்த 3 எண்ணெயும் சேர்த்து கலந்து வாங்கிக்குவேன். எல்லாத்துலேயும் 100 100 ml வந்து அப்போல்லாம் வசதி வாய்ப்பெல்லாம் ரொம்ப கம்மி இல்லை. அதனால மளிகை கடையில் நானே போயிட்டு இந்த 3 எண்ணெயும் கலந்து ஒரு பாட்டிலில் வாங்கிட்டு வந்து அந்த முக்கூட்டு எண்ணெயை தான் நான் வந்து தீபமாக ஏற்றிட்டு இருந்தேன். அணையா தீபமாக ஏற்றிட்டு இருந்தேன். அதுதான் உண்மையும் கூட. அந்த தீபம் ஏற்ற ஏற்ற பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய வாழ்வு மாறும், நம்மளுடைய வருமானம் மாறும், நம்மளுடைய வசதி வாய்ப்பு ஏறும். இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதாவது நம்மளுடைய உயிர் போகக்கூடிய கஷ்டங்கள் வந்தால் கூட அந்த தெய்வம் வந்து அதை தடுத்து நிறுத்துன்னு சொல்லுவாங்கல்ல, இதெல்லாமே நம்மளோட என்னுடைய வாழ்க்கையில் இது எல்லாமே நடந்திருக்குது. அதனால பார்த்தீங்கன்னா விளக்கு ஏற்றுங்க வீட்டில். விளக்கு ஏற்ற ஏற்ற நம்மளுடைய விதி அனைத்தும் மாறும். இது சத்தியமான உண்மையான வார்த்தையும் கூட. வீட்டில் நம்ம விளக்கு ஏற்ற ஏற்ற வீட்டில் வந்து சந்தோஷம் வரும், நோயில்லாத வாழ்க்கை கிடைக்கும். சாப்பாடு பணம் எதுவாக இருந்தாலும் அதில் லக்ஷ்மி வந்து உறைந்திருப்பாள். எப்போதும் நம்ம வீட்டில் லக்ஷ்மி வந்து குடியிருப்பாங்க. பூஜை அறையில் எப்போதுமே பார்த்தீங்கன்னா ஒற்றை விளக்கு ஏற்றாமல் 2 விளக்கு ஏற்றுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஏற்றும் போதே வந்து இப்போது 2 விளக்கு, அதாவது இந்த அணையா தீபம் ஏற்ற சொல்லுவோம் இல்லையா, அது 2 விளக்கு ஏற்றணும் அப்படின்னா நிறைய பேருக்கு இந்த பட்ஜெட் ப்ராப்ளம்லாம் வரும். வசதி வாய்ப்பு இல்லாதவங்கெல்லாம் இருப்பாங்க இல்லையா, அதனால் வந்து ஒரு விளக்காகவே ஏற்றலாம். நம்ம ஏற்றும் போது ஒரு பெரிய விளக்கு ஏற்றுங்க, ஏற்றும் போது ஒரு சின்ன விளக்கு ஏற்றும் போது 2 விளக்கு ஏற்றுங்க. அது சின்ன விளக்கு மலையேறிடுச்சுன்னா கூட பெரிய விளக்கு அப்படியே எரிஞ்சிட்டு இருக்கட்டும். இல்லை எங்கள் வீட்டில் வந்து எண்ணெய் வாங்குற அளவுக்கு நம்மளுக்கு வசதி வாய்ப்பு இருக்குது அப்படின்னா 2 விளக்கு அணையா விளக்கு ஏற்றி வைக்கிறது ரொம்ப ரொம்ப உத்தமம். ஆனால் நான் வந்து ஒரு விளக்கு தான் வந்து ஏற்றுவேன். ஏற்றும் போது ஒரு குத்து விளக்கும் அஷ்டலட்சுமி விளக்கும், இப்போ ஒரு பெரிய விளக்கு வச்சுருப்பேன்ல, வீடியோவில் பார்த்துருப்பீங்க, அந்த 2 விளக்கும் ஏற்றுவேன். இப்போல்லாம் 2 விளக்கும் எரியும். ஆனால் முதல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு விளக்கு தான் ஏற்றுவேன். அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த அஷ்டலட்சுமி இருக்கக்கூடிய அந்த பெரிய ஒரு லக்ஷ்மி விளக்கு தான் வந்து எரிஞ்சிட்ருக்கும். காலையில் ஏற்றக்கூடிய 5 மணிக்கு 5:30 மணிக்கு ஏற்றுறேன் அப்படின்னா அது நைட்டு 10:30 மணி வரையும் அணையா தீபமாக எரியும். ஆனால் நம்ம விடிய விடியவும் எரியலாம். இருந்தாலும் சில டைம் வந்து சேஃப்டி எல்லாம் இருக்காது அப்படிங்கிறக்காக நான் வந்து தீபத்தை வந்து மலை ஏற்றி வச்சிருவேன். அடுத்த நாள் மறுபடியும் காலையில் தீபம் ஏற்றுவேன். ஆனால் அது காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா நைட்டு 11 மணி வரைக்கும் அந்த தீபம் எரியுது அப்படின்னாவே போதுமானது. அதுவே வந்து வீட்டில் வந்து எல்லா விதமான சகல செல்வங்களையும் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஆனால் அது கண்ணுக்கு தெரியவே தெரியாது. நம்மளுடைய வாழ்க்கையில் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம படிப்படியாக முன்னேறுவதை நம்ம வந்து ஒரு இடத்துல நின்று திரும்பி பார்க்கும்போது பிரமிப்பாக இருக்கும். அட எவ்வளோலாம் கஷ்டப்பட்டோம் அப்படின்னு. அதுக்காக விளக்கு ஏற்றுனா நம்மளுக்கு எல்லாமே நடந்துருமா, பணம் வந்துருமா அப்படிங்கிறது கிடையாது. உழைப்பு இருந்தால் தான் உயர்வு இருக்கும் வாழ்க்கையில். இதை தான் நான் எல்லா பதிவுலையும் சொல்லுவேன். எப்போதுமே நம்மளுடைய வாழ்க்கையில் உழைப்பு இருந்துகிட்டே இருக்கணும். உழைப்பு இருக்க இருக்க உயர்வு ஆகும். அந்த உழைப்பு இருக்கணும், அந்த உயர்வும் நம்மளுக்கு கிடைக்கணும். அந்த உழைப்பின் மூலம் கிடைச்ச ஊதியமும் நம்மளுக்கு நல்ல வழியில் செலவாகி அது நல்ல ஒரு சேமிப்பாகி நம்ம வாழ்க்கையில் முன்னேறிட்டே இருக்கணும். அதுக்கு தெய்வத்துடைய அனுகிரகம் வேணும். தெய்வம் எதில் இருக்குது? விளக்கு ஒளியில். அந்த ஒளி எப்போதுமே நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கும்போது எல்லா வளங்களும் எல்லா செல்வங்களும் நம்மளுக்கு சேர்ந்து வந்துட்டே இருக்கும். அதனால் நம்மளுடைய வீட்டில் எப்போதும் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும். இன்றைக்கி அதை பற்றி தான் ஷார்ட்ஸாக ஒன்று கொடுத்துருப்பேன். விளக்கு ஏற்ற ஏற்ற விதி மாறும் அப்படிங்கிற ஒரு வசனத்தோடு கொடுத்துருப்பேன். எனக்கே அதை கேட்கும்போது அவ்வளோ ஒரு புல்லரிப்பு இருந்தது. நான் விளக்கு ஏற்றுற ஒரு வீடியோவாக வச்சு உங்களுக்கு வீடியோ கொடுத்துருப்பேன். நிறைய சிஸ்டர் வந்து ஒரு 2-3 சிஸ்டர், கோகிலா சிஸ்டர், இன்னொருத்தவங்க அவங்க பேர் வந்து சித்ரான்னு நினைக்கிறேன், அவங்கெல்லாம் வந்து சொல்லியிருந்தீங்க உண்மைதான் அப்படின்னு. கண்டிப்பாக அது வந்து வாழ்க்கையே மாற்றும். ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, உண்மையான வார்த்தை, விளக்கு ஏற்ற ஏற்ற என் வாழ்க்கையில் விதி மாறிட்டே இருக்குது சிஸ்டர் அப்படின்னு சொன்னாங்க. அதெல்லாம் சத்தியமான உண்மை. அவங்கவங்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்களை தான் நம்மக்கிட்ட வந்து கமெண்ட்ஸில் வந்து ஷேர் பண்ணுவாங்க. அதுவும் சந்தோஷமாக ஷேர் பண்ணுவாங்க. எல்லாருமே வந்து கமெண்ட் போட்டுற மாட்டாங்க. எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா இதை போய் இவங்கக்கிட்ட சொல்லணும் அப்படின்னா யாரும் நினைக்க மாட்டாங்க. ஆனால் ஒரு விஷயத்தை கமெண்ட் மூலம் நம்மளுக்கிட்ட வந்து சொல்கிறாங்க அப்படின்னா அவங்களுடைய வாழ்க்கையில் அது நடக்குது. அந்த சந்தோஷத்தை நம்மளுடைய வீடியோ பார்க்குற மூலம் அவங்களுக்கு நடக்குதுன்னு அவங்க நம்புறதுனால தான் நம்மக்கிட்ட வந்து ஷேர் பண்ணுறாங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க சிஸ்டர். இன்னும் நீங்கள் வாழ்க்கையில் ரொம்ப முன்னேற்றமாக நல்லபடியாக மேலோங்கி போகணும் அப்படின்னு நானும் மனதார இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட வேண்டிக்கிறேன். எப்போதுமே ஒளி நிறைஞ்ச இடத்துல வந்து நேர்மறை ஆற்றல் வந்து நிறைய இருக்கும். அதோட அதிர்வலைகள் வந்து நான் அதை சுற்றி வந்து அந்த இடத்த சுற்றி வந்து இருந்துகிட்டே இருக்கும். அது வந்து நல்ல ஒரு அதிர்வலையாக இருக்கும். அப்படி விளக்கு எரிந்து கொண்டு இருக்கும்போது ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு சக்தி வந்து தோன்றதா சொல்லுவாங்க. நம்ம வந்து விளக்கு வந்து நல்லெண்ணெயில் ஏற்றலாம், அல்லது பார்த்திங்கன்னா இழுப்ப எண்ணெய், அதாவது விளக்கெண்ணெய்ன்னு சொல்லுவாங்கல்ல, அதில் ஏற்றலாம். தேங்காய் எண்ணெயிலையும் தீபம் ஏற்றலாம். அதுபோல் பார்த்திங்கன்னா அம்மனுக்கு உகந்தது வந்து அதையுமே நான் சொல்கிறேன். அம்மனுக்கு உகந்த எண்ணெய் வந்து வேப்ப எண்ணெய், லக்ஷ்மிக்கு உகந்தது வந்து நெய், அண்டு வந்து பார்த்திங்கன்னா விநாயகருக்கு உகந்த எண்ணெய் வந்து தேங்காய் எண்ணெய். இப்படி எல்லா எண்ணெய்களும் கலந்தும் நம்ம வீட்டில் வந்து தீபம் ஏற்றலாம். நம்ம பொதுவாக பார்த்திங்க அப்படின்னா பூஜை அறையில் வந்து 2 தீபம் ஏற்றணும், அது ஒரே மாதிரியெல்லாம் இருக்கணும் அப்படிங்கிற அவசியம்லாம் இல்லை. நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி தான், ஒரு பெரிய விளக்கு ஏற்றி வச்சோம் அப்படின்னா ஒரு சின்ன விளக்கு, மண் அகல் விளக்கு கூட நம்ம ஏற்றி வச்சு வழிபாடு செய்யலாம்.
அப்புறம் இந்த விளக்கில்
வந்து நம்மளாம் ஃபஸ்ட்டு நம்மளுடைய அம்மா காலத்துலலாம் பார்த்துருப்போம், ஒரு திரி போட்டு தான் தீபம் ஏற்றுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 2 திரி போட்டு தீபம் ஏற்றினா தான் நல்லது அப்படிங்கிறாங்க. சரி, இதை ஏன் சொல்கிறாங்க அப்படின்னு இந்த விஷயத்தை நம்ம வந்து தேடி ஆராய்ஞ்சு பார்க்கும்போது அதில் ஒரு ஆன்மீகவாளர் சொன்னது என்ன அப்படின்னா, 2 திரியை ஒன்றாக்கி அதை பின்னி பிணைஞ்சி நாம் வந்து விளக்கு ஏற்றும் போது குடும்பத்தில் வந்து ஒற்றுமை வந்து அதிகரிக்கும். நம்மளுடைய அதாவது கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஏதாவது ஒரு கசப்பான நிகழ்வுகளாக இருந்தாலும் அது வந்து ஒற்றுமையாக எப்போதுமே சேர்ந்து இருக்கும். அந்த திரி போல் பின்னி பிணைஞ்சு இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கிறதுனால தான் 2 திரியில் தீபம் ஏற்றணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொன்று, இப்போ நம்ம வெளியிலலாம் தீபம் ஏற்றுறோம் அப்படின்னா அதில் இன்னொரு விஷயமும் இருக்குது. ஒரு திரி போட்டு தீபம் ஏற்றணும் அப்படின்னா அது காற்றுக்கு டக்குன்னு அணைஞ்சு போயிடும். ஆனால் 2 திரி போட்டு தீபம் ஏற்றுறோம் அப்படின்னா அது வந்து நின்று நான் எவ்வளோ காற்றடிச்சாலும் ரொம்ப பொறுமையாக அந்த தீபம் வந்து அணையாமல் எரியும். இப்படி 2 விஷயங்களுமே இந்த 2 திரி போட்டு எரிக்கக்கூடிய அந்த ஒரு அந்த 2 திரி போடுறாங்க இல்லையா, அதில் வந்து இந்த பலன்லாம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன், உங்களுக்கு தெரிஞ்சது இதை விட வேறு ஏதாவது இருந்தாலும் எனக்கு ஷேர் பண்ணுங்கள், நானுமே வந்து தெரிஞ்சுக்கிறேன்.
எல்லா தெய்வங்களுக்கும் இந்த பிரபஞ்சத்துக்கும் சேர்த்து ஏற்றக்கூடிய திசை வந்து கிழக்கு. ஆனால் வந்து குபேரருக்கு, லட்சுமி தாயாருக்கு ஏற்றக்கூடிய தீபம் வந்து வடக்கு பார்த்தும் நம்ம வந்து ஏற்றி வச்சு வழிபாடு செய்யலாம். அதனால் கிழக்கு, வடக்கு, மேற்கு இந்த 3 திசையிலையும் நாம் தீபம் ஏற்றலாம். ஆனால் தெற்கு மட்டும் தீபம் ஏற்றக்கூடாது. இதான் ஃபஸ்ட்டு வீடியோலேயே நான் சொல்லியிருப்பேன். தெற்கு திசை எந்த திசையுமே தீபம் ஏற்றாதீங்க. இப்போ சில பேர் இப்போ வீடு பார்த்தீங்கன்னா தெற்கு நோக்கி தான் இருக்கும். வீட்டு வாசல் வந்து தெற்கு பார்த்து தான் இருக்கும். அப்படிங்கிறப்போ இப்போ நிலைவாசலில் தீபம் வைக்கிறாங்க அப்படின்னா அது தெற்கு பார்த்து தானே வைக்க முடியும். ஆனால் அப்படி வைக்காதீங்க. அந்த தீபத்தையே திருப்பி நீங்கள் கிழக்கு பார்த்து வைக்கலாம். கிழக்கு பார்த்து வைக்கலாம். அல்லது வீட்டுக்குள்ளே அந்த தீபம் வந்து அதை வீடை நோக்கி நம்ம எரியிற மாதிரி வச்சோம் அப்படின்னா அது வந்து வடக்கு பார்த்து அமையும். அப்படி வச்சு தீபம் ஏற்றுங்க. தெற்கு பார்த்த திசையில் தீபம் ஏற்றாதீங்க. அது ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க கமெண்ட்ஸ்லேயும் கூட, அக்கா எங்கள் வீடு வந்து வடக்கு பார்த்து இருக்குது, ஆனால் நான் எந்த திசையில் தீபம், அதான் சாரி தெற்கு பார்த்து இருக்குது, நான் எந்த திசையில் தீபம் ஏற்றணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நான் வந்து கிழக்கு திருப்பி வைங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுதான் இதுலேயும் நான் வந்து ஷேர் பண்ணுறேன். தெற்கு பார்த்து இருக்கக்கூடிய நிலைவாசல் எல்லாம் கிழக்கு பார்த்து அல்லது வீட்டினுடைய உள்பக்கம் பார்த்து திருப்பி விளக்க வச்சோம் அப்படின்னா அது வடக்கு பார்த்து அமைஞ்சிரும். அதனால் கிழக்கு வடக்கு இந்த திசையில் வச்சு தீபம் ஏற்றுங்க. ரொம்ப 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 நல்லது. அவ்வளோதான் எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை. தீபம் ஏற்றுனா நம்மளுடைய வாழ்க்கையில் எல்லாமே நடக்கும் அப்படிங்கிறது அதீத நம்பிக்கை. அதை ஒவ்வொரு சகோதரிகளும் செஞ்சு பார்க்க பார்க்க பார்த்தீங்கன்னா அதில் முழு நம்பிக்கை வரும். நம்பிக்கையோடு செய்யக்கூடிய எல்லா காரியத்துக்குமே முழு வெற்றி கிடைக்கும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த யூடியூப்பர் வந்து நிறைய விஷயங்கள் நல்லதும் சொல்கிறாங்க, நிறைய விஷயங்களை நம்பிக்கை இல்லாத மாதிரியும் சொல்கிறாங்க. உங்களுக்கு எது நம்பிக்கை கொடுக்குதோ அதை மட்டும் செய்யுங்க, சரிங்களா? ரொம்ப மனசை போட்டு குழப்பிக்காதீங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்கிறாங்களே, நாம் எதை செய்கிறது அப்படியெல்லாம் யாரும் நினைக்காதீங்க. உங்களுக்கு எது நன்மையை கொடுக்குதோ, உங்களால் எது முடியுதோ அதை மட்டும் நிறைவாக செஞ்சு வளமோடு வாழுங்க. இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை எல்லாம் ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களையும் கமெண்ட் மூலம் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ அழகாக வாசலில் கோலம் போட்டாச்சு. கோலம் போட்டு முடித்ததுக்கப்புறம் வாசலில் வந்து எப்போதும் போல் தீபம் ஏற்றினேன். இந்த மார்கழி முழுவதும் பார்த்தீங்கன்னா வெளியில் வாசலில் தான் தீபம் ஏற்றினேன். அதை 2 டேஸாக கமெண்ட்ஸில் கேட்குறீங்க, அக்கா ஏன் நீங்கள் வெளியில் வந்து கோலம் போடாமல் உள்ளே கோலம் போடுறீங்க அப்படின்னு. பனி ரொம்ப ஓவராக இருக்குது. அப்படியே பனி வந்து ஊசி மாதிரி வந்து குத்துது, அந்த அளவுக்கு பனி பெய்யுது. வெளியவே போக முடியல. உடம்புக்குமே கொஞ்சம் சரியில்லாதனால தான் வெளியில் போய் வந்து கோலம் போடாமல் வீட்டுக்குள்ளே போடுறேன். கொஞ்சம் பனி குறைஞ்சதுக்கப்புறம் கண்டிப்பாக நீங்கள் நினைக்கிற மாதிரி வீடியோஸ் நம்மளுடைய சேனலில் கொடுப்பேன். கோலமெல்லாம் போட்டுட்டு தீபமெல்லாம் ஏற்றி வழிபாடு செஞ்சதுக்கப்புறம் காலையில் டிஃபன் பார்த்தீங்க அப்படின்னா பன்னீர் கிரேவியும் அண்ட் வந்து சப்பாத்தியும் செஞ்சுருந்தேன். இதை ஷார்ட்ஸ் வீடியோக்காக வீடியோ எடுத்து வச்சுருந்தேன். ஆனால் ஷார்ட்ஸ் வீடியோ கொடுக்கல. அடுத்த பதிவில் நான் வந்து ஷார்ட்ஸ் வீடியோவாக கொடுக்குறேன். ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியாக தான் செஞ்சுருந்தேன். இதோட ரெசிபி நான் வந்து ஒரு நாள் கண்டிப்பாக உங்களுக்கு நான் எந்த மாதிரி செய்வேன் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். இந்த பதிவு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ.
Thanks for வாட்சிங்.
நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.